ஓகேங்க சார், பார்த்துலாங்க சார். வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகம். ஒரு பிறந்த தேதி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று நாலு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் கோயம்புத்தூரில் பிறந்துருக்குறாங்க. இப்போ இதனோட இவங்களோட ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்துலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப லக்னம் ராசி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கும்பமாக இருக்குங்க. சனி பகவானோடது. சனி பகவான் அவர் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி வீட்டில் குருவோட இணைஞ்சிருக்காருங்க. அடுத்து மீனத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு வக்கரமாக இருக்குது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா. ஒரு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ஆறுல கடகத்துல ராகு, அடுத்து லக்னத்துக்கு ராசிக்கு பன்னெண்டுல கேது, மகரத்துல கேது அப்படின்ற விஷயம் இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்படி பார்க்கும்போது இப்போ கும்ப ராசி லக்னம் அப்படின்றது ஒன்னாவே வந்துருச்சு. அதோட அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பாக்குறப்ப ஒரு லக்னத்துக்கு ராசிக்கு அட்டம இடத்துல இருக்கிறாங்க. கன்னி வீட்டுல நட்பு வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஒரு குருவோட இணைப்புறதும் சுப சுப வலு தான் இருக்கு. அவரு குருவோட இணைஞ்சிருக்காரு. அவர் லக்ன அதிபதி ராசி அதிபதி ஒரு குருவோட இணைஞ்சு நட்பு வீட்டுல நல்ல நிலையில இருக்காரு. ஆனா அமைந்த இடம் பாத்தீங்கன்னா ஆட்டம் இடங்க. நடக்கிறதும் சனியோட தசை. அப்போ வந்து நம்ம அந்த அட்டமம் அப்படின்ற விஷயம், அந்த எட்டாம் இடம் அப்படின்றது வந்தாலே ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற விஷயங்கள் வந்தாலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஒரு ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் மனசு ஒரு ஏதாவது க கடந்து தான் போகணும். அது குருவோட இணைந்து அப்படின்ற விஷயம் இருக்கிறதுனால அந்த அளவு பாதிப்பு அப்படின்ற விஷயம் வந்து கம்மியா இருக்கும். அது வந்து ஒரு சால்வ் ஆகக்கூடிய பிரச்சனையா இருக்கும். இப்போ அவமானம், அசிங்கம் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, ஒரு மனசுக்கு கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு மனசு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரியே பல பிரச்சனைகளே நடந்துட்டு இருக்கும். அதுவும் நடக்கிறது பார்த்தீங்கன்னா இப்ப சனி தசையில சந்திர புத்தி நடக்குதுங்க. அப்ப உங்களுக்கு சனி பகவானோடதுல சந்திர புத்தி அப்படின்ற விஷயமும் வந்து ஒரு உடல் அளவுல மனதளவுல அந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற விஷயம் பண்ணுதுங்க. அந்த சந்திர தசை அப்படின்ற விஷயம் வந்து முடிகிறது பார்த்தீங்கன்னா சந்திர புத்தி அப்படின்றது முடிகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இந்த அடுத்த மாசம் மே மாசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மே மாசம் முடியணுங்க. அடுத்து ஜூன் மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மனம் சம்மந்தப்பட்டது, ஒரு ரொம்ப ஒரு டிப்ரெஷனா இருக்கிறது, உடல் ரீதியாக பிரச்சனைகள் வர்றது அப்படின்றது சற்று வந்து இப்ப இருக்க சுச்சுவேஷன் உங்களுக்கு அப்படின்றது இருக்காது.
மே மே ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த உங்களுக்கு இந்த மைண்ட் டிஸ்டர்பன்ஸ், ஒரு உடல் ரீதியான சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு அட்டமத்தில் உட்காந்த வந்த சனி பகவானோட அது அட்டம சனி பகவான்னாலே பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறது, ஒரு வெளி வே வேலை வருது, இருக்க இடத்த விட்டு வெளியே போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். சனி தசை ஆரம்பிச்சதுன்னே பார்த்தீங்கன்னா குருவோட இணைஞ்சு நல்ல சுபத்தன்மையாக இருக்காரு. அப்போ எட்டு பன்னெண்டு அப்படின்ற விஷயங்கள்லாம் வரும்போது கண்டிப்பாக அந்த தசைகள் அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்றது கூட்டிட்டு போயிடும். கண்டிப்பாக குருவோட இணைஞ்சிருக்கிறதுனால அப்போ சனி தசை ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே, அதாவது சனி தசை ஆரம்பிச்சது உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி சனி தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் சந்திர தசை தான் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. சனி தசை அப்படின்றது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி ப குரு குருதசை முடிஞ்சு சனி தசையில நீங்க ஒரு வெளியூர் அப்படின்றது ஏதோ ஊர் ஊர் மாற்றம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா அட்டமத்துல உட்கார்ந்த ராசி அதிபதி லக்னாதிபதி குருவோட இணைஞ்சிருக்காரு அப்படின்ற விஷயத்துல குருதசை முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க இருந்த ஊரு இடம் அப்படின்றத விட்டு மாறி வேற ஊர்ல வந்து சனி தசையில கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் அந்த எட்டாம் இடத்துல சனி அப்படின்றது உட்காந்துருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி புதன் பரிவர்த்தனை அப்படின்ற விஷயமும் அங்க இருக்குங்க. அப்ப அந்த சனி புதன் பரிவர்த்தனை அப்படின்ற விஷயமும் இருக்கிறதுனால சனி ராசிக்கே வர்றாரு, ஆஹ் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறாரு அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் அதிகமா வந்து கொஞ்சம் வலுத்திருக்குங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துக்கே ஒரு பரிவர்த்தனை அப்படின்ற விஷயம் போகும்போது அப்போ வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டியது கண்டிப்பா கொடுக்குங்க. ராசி அதிபதி நல்லா இருக்காரு, லக்னாதிபதி குருவோடு இணைஞ்சிருக்காரு, நட்பு வீட்டுல இருக்காரு, எல்லாமே இருக்குங்க. கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை அப்படின்ற விஷயத்துல போராட்டம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்றது சம்மந்தப்பட்டதுனாலே கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். அடுத்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது அப்படின்ற விஷயமா இருக்கு, ஒரு குருவோட பார்வையில இருக்கு. அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது குருவோட பார்வையில அப்படின்ற விஷயம் இருக்கும்போது அப்போ உங்களுக்கு சிந்தனைகள் எல்லாம் நிறைய இருக்கும். ஒரு ஆன்மீக சிந்தனை, ஒரு எல்லா விஷயங்களுமே பாத்தீங்கன்னா யோசிக்கிறது அப்படின்றது கண்டிப்பா ஒரு பன்னெண்டாம் இடத்துல அந்த கேது குருவோட பார்வையில் அப்படின்ற விஷயம் வரும்போது ஒரு ஆன்மீக நோக்கம், ஒரு விஷயங்கள் நிறையவே நல்லாவே யோசிப்பீங்க. ஆன்மீக சிந்தனை அப்படின்றது இருக்கும், ஒரு கற்பனை திறன் அப்படின்ற விஷயம் நிறையவே இருக்கும். இப்போ வந்து அந்த சனி புதன் அப்படின்ற விஷயம் பரிவர்த்தனை ஆகுது. அடுத்து உங்களுக்கு ஆஹ் புதன் தசை ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோதிடத்துல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற விஷயம் நிறையவே வந்துருங்க. சனி தசை முடிஞ்சு அடுத்து புதன் தசை அப்படின்னு விஷயம் போகும்போது கண்டிப்பா இவருக்கு ஜோதிடத்துல ஒரு விஷயங்களை கத்துக்கிட்டு ஒரு ஜோதிடராகவும் வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த புதன் தசை ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. இப்போ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவருக்கு ஜோதிடத்துல அப்படி இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற விஷயம் இருக்கு இவருக்கு.
இப்போ லக்னாதிபதி ராசி அதிபதி எப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயம் பார்த்துட்டா நல்லா இருக்காரு, கண்டிப்பா சூப்பரா குருவோட இணைஞ்சிருக்காருங்க. என்ன அட்டமத்துல இருந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னாலே அப்படி அந்த சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது ஒரு நீள் ஆயுள் அப்படின்ற விஷயத்துல கண்டிப்பா நல்லதுங்க. ஒரு குரு பகவானோட இணைஞ்சிருக்குன்றது நல்ல விஷயம். ஆனாலும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு எட்டாம் இடம் அப்படின்றது ஒரு மனசுல க ஒரு போராட்டமான வாழ்க்கை அப்படின்ற விஷயம் மனசுக்குள்ளேயே கண்டிப்பா இருக்குங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் அங்க உச்சமாகி வக்கரமும் ஆயிருக்காருங்க. அப்போ உச்ச அங்க ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமானாலே கையில பணம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா பொருளும். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கு, சூரியனோட இருக்கு, செவ்வாயோட இருக்கு. அப்ப செவ்வாய் ரெண்டுல உட்கார்ந்தாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேச்சு திறமை அப்படின்ற விஷயத்தை உங்களை அடிச்சுக்க முடியாதுங்க. அது ஆனா செவ்வாய் அங்க கொஞ்சம் வக்கரமாயி அப்படின்ற விஷயம் இருக்கிறதுனால பேச்சுல ஃபர்ஸ்ட் பேசிடுவாங்க, பேசிட்டு அதுல வந்து ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்ற விஷயத்தையும் சந்திப்பாங்க. ஆக ரெண்டாம் இடத்துல ஒரு சூரியனும் உட்கார்ந்துருக்குங்க. அப்ப பேச்சுல அதிகார திறமை அப்படின்ற விஷயம் இருக்கும், அதுவும் குருவோட பார்வையில இருக்கு. அப்படின்றதுனால அந்த பேச்சுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஒரு அதட்டி பேசுறது, ஒரு அதிகாரம் பேசுறது அப்படின்றதுனால நீங்க ஒரு திறமை மிக்க ஒரு ஒரு பத்து பேரை வச்சு இரு பேரை வச்சு வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம். ஏன்னா அந்த சூரியன் அதிகாரம் அப்படின்ற விஷயம் அந்த தனஸ்தானத்துல கொடுக்கறது. ஆஹ் சுக்கிரன் உச்சமாகியிருக்கு, அந்த வீட்டுல சூரியன் இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக குருவோட பார்வையில இருக்குது. உங்களுக்கு அதிகார திறமை உள்ள ஒரு பேச்சு அப்படின்னு கொடுக்கும்போது உங்களுக்கு கீழே ஒரு நல்ல ஒரு ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது நல்லாவே கண்டிப்பாக இருக்கும். நீங்க ஒரு சூப்பர்வைசிங் ஒரு ப சூப்பர்வைசிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பாக பண்ணு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க நான் தான் பார்க்குறேன். அடுத்து ராசிக்கு ஆறு, லக்னத்துக்கு ஆறுல உங்களுக்கு ராகு. அப்ப கடகம் சம்மந்தப்பட்டதுல ராகு உட்காந்துருக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல சூப்பர் பார்வை இருக்குன்னா பாத்தீங்கன்னா ஒரு எந்த சூப்பர் பார்வையும் கிடைக்கலைங்க. அப்போ கடகம் அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா ஒரு தாயார் உடல்நிலை அப்படின்ற விஷயம் சற்று பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியா தான் கண்டிப்பா இருக்கு. அப்போ ராகு சம்மந்தப்பட்ட புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது பாதிக்கும். உங்களுக்கு சந்திர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேய்பிறையாக தான் இருக்காருங்க. அடுத்து இன்னும் ரெண்டு நாள் ஒரு நாள் போனா ஆஹ் சூரியனோட இணைய போறாரு. தேய்பிறை சந்திரனா இருக்காங்க. ஒரு லக்னத்துல புதனோட இணைஞ்சிருக்காங்க ராசியில. அப்படின்றப்ப அந்த உங்களுக்கு உடல் ரீதியா பாத்தீங்கன்னா சில உடல் உபாதைகள் அப்படின்றது அந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ஒரு தோல் அரிப்பு, இந்த தோல் உரியிறது, அப்புறம் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு அந்த தச புத்தி அப்படின்ற புதனோட புத்தி, புதனோட அந்தரம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம், தொந்தரவுகள் அப்படின்றது கொடுக்குதுங்க. அதனாலதான் உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த கேட்டிருக்கீங்க. தோல் அரிப்பு, தோல் வியாதி சம்மந்தப்பட்டதுல உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கு.
அதுவும் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது இப்போ அந்த சனி தசை அப்படின்ற விஷயமும் நடக்குதுங்க. ஏன்னா அங்கே பரிவர்த்தனையும் ஆயிருக்கு புதன் அப்படின்றதுனால அந்த ராசியில இருக்க புதன் அப்படின்றது அந்த அட்டம விஷயங்கள் அப்படின்றது ஒரு உடல் ரீதியான சில பிரச்சனைகள் அப்படின்ற விஷயத்தை கொடுக்குதுங்க. அது உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு புதனோட தசையில சந்திர புத்தி, சந்திரன் அப்படின்றதுனாலே மனசு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற விஷயம் ஆகிட்டு இருக்கு. அடுத்து உங்களுக்கு இந்த ஆறாம் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மன ரீதியான டிப்ரெஷன் அப்படின்ற விஷயம் குறையும். இந்த சனி தசையே டோட்டலாக கொஞ்சம் முடியணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு சனி தசை முடிஞ்சாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலேருந்தும் விடுபட்டு ஃப்ரீ ரிலாக்ஸ் ஆயிருவீங்க. அந்த உடல் ரீதியான பிரச்சனைன்றது அந்த சனி தசை புதன் புத்தி அது ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அது வந்து அந்த சனி தசை முடிஞ்சாலே உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த பலன்கள் எப்படி இருக்கு ஜாதகத்துல அந்த கிரகங்கள் இருக்கிறத வச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். அடுத்து கொஸ்டின் அப்படின்ற விஷயத்துக்கு பார்க்கலாம். உங்களுக்கு உடல்நிலை அப்படின்றது அந்த அட்டம சமத்துல உட்கார்ந்த அட்டமாதிபதி அங்கேயே போறாருங்க பரிவர்த்தனை இல்லை, அதனால உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் இருக்கு. அது வந்து உங்களுக்கு இந்த சனி தசை முடிவுல சரியாகும். இப்போதைக்கு ஒரு மாற்றம் அப்படின்ற விஷயம் நடக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சனி தசையில சந்திர புத்தி அப்படின்ற விஷயம் போயிட்டு இருக்கு. மன ரீதியான டிப்ரெஷன், உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது அந்த ஆறாம் மாசத்துக்கு பிறகுங்க. ஒரு இப்போ நாலாம் மாசம் வச்சுக்கிங்களா, இன்னும் டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படின்ற விஷயம் இருக்கு. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கேள்வி, ஒரு குழந்தைகள் எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடியது புதனோட தசைங்க. அப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி புதன், அவரோட ஒரு தசையே ஆரம்பிக்குது அப்படின்ற வகையில கண்டிப்பாக அப்ப ஐந்தாம் அதிபதி தசை அப்படின்றது நல்ல யோகமா இருக்கும் உங்களுக்கு. கும்பராசி கும்ப லக்னத்துக்கு ஒரு அட்டமதியா வரக்கூடிய கூடிய புதனாக இருந்தாலும் ஆஹ் ஒரு கும்பத்தை லக்னத்துக்கு நல்லா செய்யக்கூடியவர் அப்படின்ற வகையில கண்டிப்பாக ஒரு பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஆக புதன் வலுவா தான் இருக்காரு அப்படின்றதுனால உங்களுக்கு ஆஹ் அட்டமாதிபதி அப்படின்ற விஷயத்தோட பஞ்சமாதிபதியாகவும் வர்றாரு, ரைட்டுங்களா? அப்படின்றதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படின்றப்ப குழந்தைகள் எதிர்காலம் ஒண்டி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு இந்த சனி தசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் இருக்கும். புதன் தசை ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கண்டிப்பா இருக்கும் போது புதன் தசையிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பா அருமையா இருக்கும், நல்லா இருக்கும் அந்த குழந்தைகளோட எதிர்காலம் அப்படின்ற விஷயம்.
அடுத்து பெருசா வேற எதுவும் கேள்வி கேட்கல. அடுத்து இப்போ ராகு தசை அப்படின்ற விஷயத்துல பிறந்திருக்காரு. ராகு தசை அப்படின்றது ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல அப்படின்ற விஷயம் இருக்கு. அப்ப ஆறாம் இடத்து அதிக இருக்கிற திசை அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு கும்பத்துக்கு ஒரு நல்ல செய்யக்கூடியவர் தான். ஆறாம் இடம்னாலே பார்த்தீங்கன்னா வழக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும். அப்ப அதுல பாவகிரகம் போகும்போது பாத்தீங்கன்னா அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு கடன் அப்படின்ற பிரச்சனைகள் கொடுக்கும். அங்க வந்து இப்ப இருக்கிறது பாவகிரகம் அப்படின்றதுனால உடல் ரீதியான ஒரு சில உபாதைகள் அப்படின்றது அந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்ததுல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு உபாதைகள் அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த ஒரு பதினாலு வயசு வரைக்கும் இருந்திருக்கு இல்லையா, பதினாலு வருஷம். அப்ப அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது சம்மந்தப்ப ஒரு வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ராகு தசை. அவங்களுக்கு வேற எதுவும் அங்க சுபத்தன்மை ஆகலைங்க அப்படின்றதுனால ஒரு ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டதுல ராகு தசை கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணணும். ஆனா அங்க கடகத்துல உட்காந்துருக்குங்க. கடகம் அப்படின்ற விஷயம்னால ராசி வந்து அந்த சந்திர பகவான் உங்களுக்கு லக்னத்திலேயே உட்காந்துருக்காரு அப்படின்றனாலையும் பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திரனாவும் இருக்காரு. அப்படின்றனால அந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்ற விஷயத்த கொடுத்துருக்கோம். அடுத்து குருதசை. குருதசை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பதினொன்னாம் அதிபதி அட்டமத்துல உட்காந்து அப்போ மறைமுக வழியில பல ஒரு படம் சம்ப பதினாலு வயசுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலு வயசுக்கு பிறகு ராகு தசை தொண்ணூத்தஞ்சுல முடிஞ்சிருக்கு. தொண்ணூத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு குருவோட தசை நடந்திருக்கு. ரெண்டு பதினொன்னாம் அதிபதி அட்டமத்துல உட்காந்துருக்குங்க. அப்போ ராசி அதிபதியோட உட்காந்துருக்கு. அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பண வரவு அப்படின்ற விஷயம் அந்த குரு தசையில கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வீட்டையும் மீனத்தையும் பாக்குறாருங்க, பன்னெண்டாம் இடத்தையும் பாக்குறாருங்க. அப்ப எட்டு பன்னெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு, ஒரு ரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு. மறைமுக விஷயத்துல ஒரு மறைமுக வரு வருமானம் அப்படின்ற விஷயம் நிறைய வந்திருக்கும். அந்த டைமிங்ல ஃபேமிலி மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டு பதினொன்னாம் அதிபதி உங்களுக்கு ஒரு எட்டுல உட்காந்து பன்னெண்டை பாக்குறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு குருவோடது அப்படின்றது ராசி அதிபதியோட இணைஞ்சிருக்காரு அப்படின்றது நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் குருவோட தசையில. அடுத்து சனி பகவானோட தசை, சனி பகவானோட நடந்த தசையில வந்து பரிவர்த்தனை ஆகுதுங்க புதன் அப்படின்றதுனால அந்த அட்டம வேலைகள் அப்படின்ற விஷயத்தை காட்டியிருக்கோம். ஒரு இருக்கிற இடம் ஊரு அப்படின்ற விஷயங்களை விட்டு வேற ஊரு இடம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்கக்கூடிய அந்த சனி தசை ஆரம்பிச்சோடனே, ஏன்னா ஒரு அங்க அட்டமாதிபதி அங்க பரிவர்த்தனை ஆகுறாரு, சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கே வர்றாருங்க. அப்படின்றனால அந்த விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ தற்போதைக்கு பாத்தீங்கன்னா சனி தசையில சந்திர புத்திங்க. அதனால வந்து மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்கும். உடல் ரீதியான அந்த புதன் பரிவர்த்தனை ஆகிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அப்படின்றது அப்போ அப்பப்போ வருங்க, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது வந்து இந்த சந்திரதசை முடிஞ்சாலே கொஞ்சம் ஒரு நிவர்த்தி அப்படின்ற விஷயம் ஆகுங்க. அடுத்து சனி தசை முடிஞ்சு அடுத்து உங்களுக்கு டோட்டலாக குரு தசை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் குரு பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்து புதன் தசை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ஓகேங்க சார், மற்றபடி அவர் கேள்வி கேட்கும்போது சொல்லிக்கலாம். ஓகேங்க சார்.